வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 35. இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போவது மாடல் ப்ளவ்ஸ் கட்டிங் தான். இந்த கட்டிங் வந்து நான் ரஃப்பாக வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். முதல்ல அதை பார்த்துக்கலாம், அப்புறம் கிளாத்தில் எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி நம்ம ட்ரா பண்ணுவோம். இதுவும் வந்து பாம்பே மாடல் தான். பாருங்கள், இது வந்து பேக் ஓப்பன். பேக்கில் நம்ம ஃப்ரண்ட்டில் ஓப்பன் கொடுக்கறதுக்கு பேக் ஓப்பன் பட்டி ப்ளவுஸோடு சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்காங்க, சேர்த்து கட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து நமக்கு வந்து 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா பட்டன் பட்டிக்கு. இது வந்து அப்படியே பேக்கை இதே மாதிரி ஃப்ரண்ட்டும் நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். இந்த பேக்கில் இந்த மாதிரி இங்கே இருக்கு இல்லைங்களா, இது வந்து பட்டன் பட்டி. இந்த போர்ஷன் வந்து பட்டன் பட்டி நமக்கு. இது வந்து பட்டன் பட்டி ஆகுதுங்களா. இது வந்து கழுத்து பகுதி, இங்கே வந்து கழுத்து பகுதி, இங்கே வந்து கை பகுதி, கை சுற்றளவு. ஃப்ரண்ட்டில் பட்டன் பட்டி இருக்கிற பக்கத்தில் நம்ம எப்போவுமே 3 4 5 வைப்போம் இல்லைங்களா. இதில் வந்து 3 4 5 சென்ட்ரல் லைன் வரக்கூடாது. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 1 2 3, 3லேருந்து 4 மார்க் பண்ணி 5, 3யும் 5யும் இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சஸ் ஹைட்டு வச்சு சைடில் வந்து 1 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த டாட்டு 1 சென்டிமீட்டர் அளவு ஒரு டாட்டு இப்படி வரணும். 1 சென்டிமீட்டர் அளவு ஒரு டாட்டு. இங்கேயுமே வந்து இங்கே வச்சு 1 இன்ச்சஸ் தள்ளிட்டு இங்கே இந்த கேப் வந்து 1 சென்டிமீட்டர் அளவு வரணும். அதாவது இங்கே இந்த சென்டர் டாட்டை மையமாக வச்சு மேலே 1 இன்ச்சஸ் வச்சு சைடில் 1 இன்ச்சஸ் வச்சு பட்டன் பட்டிக்கு 1 சென்டிமீட்டருக்கு ஒரு டாட்டு. அதே சென்டர் டாட்டை மையமாக வச்சு 1 இன்ச்சஸ் ஹைட்டு வச்சு சைடில் 1 இன்ச்சஸ் வச்சுட்டு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இன்னொரு டாட்டு நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிட்டோம். இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, கழுத்தில் ஸ்ட்ரெயிட்டாக வருது இல்லைங்களா, வந்து கர்வ் வருது. அந்த ஸ்ட்ரெயிட்டாக வர்ற இடத்துல நீங்கள் வந்து ஒரு லைன் அப்படியே இந்த டாட் இங்கேருந்து ஒரு லைன் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு இங்கே வந்துடுங்க. இது வந்து கட்டிங் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த கப்பு பகுதியில் கப் ஷேப்பில் நம்ம இப்படி ஒரு ட்ரா பண்ணிக்கணும். இந்த மாதிரி இது வந்து தையலுக்கு போயிடும். இந்த இடைப்பட்ட பகுதி வந்து நமக்கு தையலுக்கு போயிடும். இப்போ நான் இந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த இடம் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்படி வரும். இது கைப்பகுதி. இங்கே பெல்ட்டுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது கைப்பகுதி. கை வந்து தனியாக வந்து ஷார்ட் கை வச்சா இந்த மாடலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு மாடல் ப்ளவுஸு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாம்பே ஸ்டைலில் தான் இந்த ப்ளவுஸும் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வாங்க கட்டிங் எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது மாடல் ப்ளவுஸ் வந்து நான் பேப்பர் கட்டிங் 38 சைஸை நம்ம எப்போவுமே நார்மலாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் போடுறதுல paper cutting back and front, back எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரண்ட்டு தான் நமக்கு இப்போ தேவை. ஃப்ரண்ட்டில் எப்படி இந்த மாதிரி மாடல் வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போது ஸ்கேல் எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இன்ச் டேப் எடுத்துக்கிறேன். இது கைப்பகுதி, இது கழுத்து பகுதி. நான் ரவுண்ட் நக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வந்து சென்டர் பாயிண்ட்டு 3 இன்ச்சஸ் இங்கேருந்து இங்கே வைக்கிறேன். 3 4 5. சென்டரில் வந்து ஹைட்டு மட்டும் 3 டாட் மட்டும் வச்சுக்கோங்க 3 இன்ச்சஸ்க்கு. இந்த இடம் வந்து 3யும் இந்த 5யும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 3 இருக்கு இல்லைங்களா, அந்த 3யும் இந்த இடத்துல 5 3 4 5. ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இந்த டாட்டை வச்சு தான் சைட் டாட்டு நம்ம போட போகிறோம். இந்த சைட் டாட்டு நம்ம ட்ரா பண்ணுறதுக்கு இப்போது ஹைட்டு 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ், இந்த டாட்டு வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு 2 லைன் நமக்கு. இப்போது நம்ம சென்டர் டாட் எடுத்திருக்கோம். இதற்கு மேலே 1 இன்ச்சஸ் வச்சு சைடில் 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டா 1 இன்ச்சஸ், இங்கேயும் 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க.
இங்கே 1 இன்ச்சஸ், இங்கே 1 இன்ச்சஸ் வச்சுட்டு 1 சென்டிமீட்டர் அளவில் இது ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டு 1 சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைனு இந்த மாதிரி போட்டுருங்க. ஆஃப் இன்ச்சஸ் கூட வரலாம் இந்த கேப்பு, இல்லை 1 சென்டிமீட்டர் அதுக்குள்ளே இந்த டாட்டு பிடிச்சிக்கோங்க. இங்கேருந்து இங்கே பிடிச்சிக்கிட்டு இந்த டாட் வந்து இந்த இடம் வந்து ஆஃப் இன்ச்சஸ் வரலாம், இல்லைன்னா 1 சென்டிமீட்டர் கேப்பில் 2 ஸ்லாண்டிங் லைன் போட்டிருக்கேன். இங்கேருந்து ஹைட் 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ் நம்ம வச்சுருக்கோம். இங்கே வந்து எந்த அளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 3, 3.5குள்ளே தான் இருக்கும். 3 இன்ச்சஸ் இருக்கும். 3 இன்ச்சஸ்க்கு இந்த இடத்துலையும் 2 ஸ்லாண்டிங் லைன் நான் கொடுத்துட்றேன். நான் கொடுத்த ஸ்லாண்டிங் லைன் அளவு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் 2 சென்டிமீட்டர் இருக்கும். நான் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த போர்ஷன் பார்த்துக்கோங்க. 1 2 3 டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த வந்து கைப்பகுதி, கைப்பகுதிக்கு வந்து இப்படி வருது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு 1 சென்டிமீட்டர் தையலுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு இங்கேருந்து இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து தையலுக்கு விடப்பட்ட போர்ஷன். சென்டிமீட்டர் அளவு நீங்கள் ஸ்டிச்சஸ்க்கு இந்த மாதிரி விட்டுருங்க. பாருங்க, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கட்டிங் இப்படி வரும் உங்களுக்கு. இப்போ நான் கட் பண்ணி காண்பிக்கிறேன். இதற்கு டிஃப்ரெண்ட்டுக்காக நான் பிங்க் கலர் பெல்ட்டு உங்களுக்கு வச்சு காண்பிக்கிறேன். இப்படி தான் நார்மலாக நம்ம பண்ணுற ஸ்டிச்சஸ் மாதிரி தான் வரும். தென் பிங்க்கு கலர் பெல்ட்டை பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஆஃப் 1 சென்டிமீட்டர், சாரி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கிற லைனை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துக்கோங்க. லைட்டாக டச் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
இந்த மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்து ப்ளவுஸில் அப்படியே கட் பண்ணி காண்பிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இந்த போர்ஷன் இங்கே வந்துடும், இந்த போர்ஷன் இங்கே வந்துடும். நம்ம இந்த டாட்டு வந்து ஹாமுல் கிட்ட தான் வைப்போம். ஆனால் இந்த மாடலுக்கு டாட் வந்து சைடில் ஹிப்பு கிட்ட வருது. இப்போ உங்கள் கிளாத்து இது 1 மீட்டர் கிளாத்து தான். எப்பவுமே நான் வந்து என்னோடய வீடியோவில் சொல்கிற மாதிரி தான். கீழே வந்து 1.5 இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. இப்படி இழுத்து வைங்க. உங்களுக்கு ஹைட்டு வேணும்னா கீழே இருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ ஹைட்டு வேணும்ன்ட்டு. எனக்கு கொஞ்சம் ஹைட்டு, ஏன்னா காட்டன் வந்து சுருங்கும். நான் ஒரு 1/2 இன்ச்சஸ் மேலே வச்சு இங்கே ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிவிட்டு 1 சென்டிமீட்டர் வச்சுக்கிறேன். வச்சு இங்கேயுமே வந்து அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன். இங்கேருந்து 2 இன்ச்சஸ், நமக்கு 1.5 இன்ச்சஸ் தான் இருக்குது. இங்கேயுமே வந்து 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிட்டேன். இதை எடுத்துருங்க. ஸ்லாண்ட் லைன் போட்டுடலாம். இப்போது கை வந்து ஹைட் எடுத்துட்டேன். ஹாமுல் கிட்ட 1.5 இன்ச்சஸ் தான் எனக்கு இருந்தது. கீழே வந்து 2 இன்ச்சஸ் இருந்தது. நான் எப்பவுமே சைடில் வந்து ஸ்டிச்சஸ்க்கு பாடிக்கும் ஸ்லீவுக்கும் 2 இன்ச்சஸ் வைக்க சொல்வேன். இப்போ நம்ம வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்லீவ் வந்து இது இங்கே வந்து கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சஸ்க்கு ஃப்ளாட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து துணி எக்ஸ்ட்ரா வந்து வராது. இப்போ நம்ம விரித்து பார்த்தா இந்த மாதிரி கர்வ் வந்து பர்ஃபெக்டாக வரணும். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதை தான் சொல்கிறேன். இங்கேருந்து இந்த இடத்துல 1.5 இன்ச்சஸ் விட்டுருங்க. இந்த ஹாமுல் கிட்ட மட்டும் லைட்டாக கர்வ் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கர்வ் பண்ணி இப்படி கட் பண்ணுறேன். மேலே கட்டிங் தேவையில்லை, இங்கே வரைக்கும் தான் வரணும். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டாக மடிச்சிட்டு இந்த லைன் வருது இல்லைங்களா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ விரிச்சிடுங்க. இப்போது கை வந்து ஹைட் எடுத்துட்டேன். ஹாமுல் கிட்ட 1.5 இன்ச்சஸ் தான் எனக்கு இருந்தது. கீழே வந்து 2 இன்ச்சஸ் இருந்தது. நான் எப்பவுமே சைடில் வந்து ஸ்டிச்சஸ்க்கு பாடிக்கும் ஸ்லீவுக்கும் 2 இன்ச்சஸ் வைக்க சொல்வேன். இப்போ நம்ம வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்லீவ் வந்து இது இங்கே வந்து கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சஸ்க்கு ஃப்ளாட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து துணி எக்ஸ்ட்ரா வந்து வராது. இப்போ நம்ம விரித்து பார்த்தா இந்த மாதிரி கர்வ் வந்து பர்ஃபெக்டாக வரணும். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதை தான் சொல்கிறேன். இங்கேருந்து இந்த இடத்துல 1.5 இன்ச்சஸ் விட்டுருங்க. இந்த ஹாமுல் கிட்ட மட்டும் லைட்டாக கர்வ் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கர்வ் பண்ணி இப்படி கட் பண்ணுறேன். மேலே கட்டிங் தேவையில்லை, இங்கே வரைக்கும் தான் வரணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதோ? இப்போ நம்ம வச்சிடலாம். இதில் ஃப்ரண்ட்டு மட்டும் இப்போ கட் பண்ணிக்கலாம். இது இந்த பீஸ் வந்து நம்ம எப்படி வேணால் வச்சு கட் பண்ணலான்றதுனால பேக்கு நான் எடுத்துடுறேன். பேக் வந்து இந்த ஃபோல்டிங் பண்ணிடலாம். இந்த நீள வாக்கில் லென்த்து வாரியாக நான் ஃபோல்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நமக்கு பேக் எடுக்க போகிறோம். பேக்குக்கு இதே பேப்பர் கட்டிங்கை இப்படியே வச்சு நம்ம எடுத்துடலாம். இவ்வளோதான். இந்த லைன் தான் நம்ம இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டாக மடிச்சிட்டு இந்த லைன் வருது இல்லைங்களா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ விரிச்சிடுங்க. மேலேருந்து இந்த பகுதி ஃப்ரண்ட்டு இந்த பக்கம் வருது நமக்கு. இப்படி வச்சுக்கோங்க. இந்த மடிப்புல இருந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம மேலே இப்படி ஏற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா தள்ளிக்கலாம். இப்படி வரும். வைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ ட்ரா பண்ணிக்கோங்க.
இந்த தையலுக்கு இதில் விட்டுருக்கோம், பேக்லேயும் கொஞ்சம் இதாக எக்ஸ்ட்ரா விடணுமான்னா தேவையில்லை. இந்த இடத்துல இப்படி நகர்த்திக்கோங்க. இந்த இடத்துல கொஞ்சம் 1 சென்டிமீட்டர் அளவு நகர்த்திக்கோங்க. நகர்த்திட்டு நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா சரியாக வந்துடும். இது அப்படியே ட்ரா பண்ணிக்க வேண்டியதுதான். இது பேக் அவுட்லைன்றதால நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு தனியாக பிரிச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த இதில் பேக் ஓப்பன் நான் வைக்கலை. பேக் ஓப்பன் வந்து தேவையில்லை. நான் ஃப்ரண்ட்லேயே எப்படி வைக்கிறதுன்றதை சொல்லித்தரேன். பேக் ஓப்பன் இந்த மாடலுக்கு நல்லா இருக்குங்க. பேக் ஓப்பன் கட்டிங் ப்ளவுஸ் hook வந்து பேக் ஓப்பன் கொடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த இடம் அந்த லைன் மேலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரியாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. இது நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு தனித்தனியாக எடுக்கணும் இல்லைங்களா? கரெக்டாக வச்சுட்டு கட் பண்ணியாச்சு. பேக்கு ரெடி, நமக்கு ஸ்லீவும் ரெடி ஆகிடுதோம். இப்போ ரொம்ப முக்கியமானது ஃப்ரண்ட்டு கட்டிங். பாருங்க, இது கரெக்டாக இது ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன் 2 பீஸ். இப்போ வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு காமிக்கிறேன். இதை மாதிரி வச்சுக்கோங்க. இது இந்த பக்கம் இதே இந்த பக்கம் வருது. இந்த சென்டர் பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்படி டாட்டுக்கு இங்கேயுமே வந்து அங்கே இருக்கிற மாதிரி நான் டாட் இந்த பக்கமும் ட்ரா பண்ணியிருக்கேங்க. இப்போ டாட் ட்ரா பண்ணோன்னே உங்களுக்கு தெரியும் ப்ளவுஸ் வந்து கட்டிங்கும் எப்படி கட் பண்ணியிருக்கோன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் ட்ரா பண்ணிட்டேன். Centre dot, centre dot, button பட்டிக்கு டாட்டு, இது வந்து ஹிப் சைடு வர டாட்டு, ஹிப் சைடு வர டாட்டு. இந்த பீஸை முதல் டாட்டெல்லாம் நீங்கள் எப்போ போல பிடிச்சிட்டு இந்த பீஸை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. அதே மாதிரி டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு இந்த பீஸை ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஃப்ரண்ட் ஓப்பன் வேணும்னா இங்கேயுமே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் வந்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பாரு, எனக்கு வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் தான் வேணும். நீங்கள் பேக் ஓப்பன் வேணும்னா இந்த இடத்த ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இப்படி வச்சு ஒரு சின்ன 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இப்படி வச்சு நேராக அடிச்சுட்டு இதை இப்படியே திருப்பி இந்த மேலே ஒரு தையல் அடிச்சிருங்க. நீட் ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 டாட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பாம்பே மாடலில் மாடல் ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக கட் பண்ணுற மெத்தடு, பேக் ஓப்பன் மெத்தடு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஓப்பன் வைக்கலைன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பேக்கில் ஓப்பன் வைக்கணும்னா நான் வந்து இதே அளவு கொடுத்துருக்கேன். பேக் ஓப்பனுக்கு பேக் சைடு சென்டரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் பேப்பர் கட்டிங் போடும்போதே எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச்சஸ் வந்து இல்லை 2 இன்ச்சஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிக்கணும். பேக் அண்டும் ஃப்ரண்ட்டில் மடித்து பட்டன் பெட்டி மடித்து ஓரத்தில் வந்து படிமான தையல் கொடுத்துட்டிங்கன்னா பேக் ஓப்பன் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மாடல் ப்ளவுஸ் பாம்பே ஸ்டைலில் இந்த மெத்தட் 4th மாடல் நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.